தேவி என் காதலி.
சார், இந்த ஒரு ரெக்கார்டிங் மட்டும் பண்ணி கொடுங்க சார், ப்ளீஸ் சார்.
நான் தான் அப்போவே சொன்னேன்ல விஜய், மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டுருக்குன்னு சொன்னேன்ல.
சார், இந்த ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு விக்னேஷோட ஆத்மா சாந்தி அடையும். சாவ கிடக்கிற தேவியோட உயிரும் பொழைக்க வாய்ப்பு இருக்குது சார். எல்லா ட்ராக்கும் இதில் இருக்குது சார், ப்ளீஸ் சார்.
இந்த ரெக்கார்டிங்க்கும் ஒரு ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கும் ஒரு உயிர் பிழைக்கிறதுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
சார், நானும் விக்னேஷும் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. விக்னேஷ்க்கும் தேவிக்கும் கல்யாணம் நடக்கிறதா இருந்தது. அவங்க கல்யாணத்தில் போட விக்னேஷ் ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணி தர சொன்னா தேவி. அப்போ தான் விக்னேஷ்க்கு கேன்சர்னு தெரிஞ்சுது. இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணுறதுக்குள்ளே விக்னேஷ் இறந்துட்டா சார். தேவி விஷத்தை குடிச்சு இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கா. இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துடுங்க சார். நான் தேவி ஃப்ரெண்டுக்கு இந்த பாட்டை அனுப்பிச்சேன்னா தேவி இந்த பாட்டை கேட்பா, அவள் உயிர் பொழைச்சிடுவா சார். ப்ளீஸ் சார், எல்லா ட்ராக்ஸும் இதில் இருக்குது. நித்யா,
விக்னேஷ் பாட்டை அனுப்பாம என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
நித்யா, இங்கே எல்லாம் ரெடி. சுரேஷுக்கு தான் வெயிட் பண்ணுறேன்.
அவனுக்கு போனை பண்ணி முதல்ல வர சொல்லு.
அவன் ஃபோனும் எடுக்க மாட்றான்.
உடனே அனுப்பு, இல்லைன்னா தேவி பொழைக்க மாட்டா.
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில.
என் காதலே, என் தேவியே, எங்கே இருந்தும் உன் பேரினை கூறுவேனை கூறுவே. எந்த நிலையை சொல்லவா இன்றே கரையேறுமா? உன் அருகே இருப்பதா உள்ளத்தா எண்ணத்தா? என் காதலே, என் தேவியே, எனக்கென்று உன்னை படைத்தான் என்னாருயிர் தீபமே, இளஞ்சோதியே. சந்தங்களை கொண்டு நம்மை சேர்க்கும் நாளை கண்டு பாட்டை இசைப்பேன். உன் பார்வைக்கொரு அர்த்தத்தையும் சேர்த்து ரசிப்பேன். இந்நாளிலே பொன்மாலையே, என் காதலே.
என் காதலி, என் தேவியே.